வணக்கம். இன்றைக்கி 900W BLDC மோட்டார் தான் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது நம்ம இன்ஸ்டால் பண்ணது கிடையாது, வேறவங்க பண்ணது. பேரிங் கம்ப்ளைண்ட்டு, பேரிங் ஃபுல்லாக தூள் தூளாக உடஞ்சிருச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும். பாட்டம் பேரிங் தூள் தூளாக உடஞ்சிருச்சு. டாப் பேரிங் நல்லா இருக்கிற அளவுக்கு. வாட்டர் சீல்டு, ஆயில் சீல்டு எல்லாமே போயிடுச்சு, ரிமூவ் பண்ணியாச்சு. வைண்டிங்கும் வந்து பார்த்திங்கன்னா வீக்காக தான் இருக்குது. உள்ள ஃபுல்லாக தண்ணி போயிட்டு ரொம்ப வீக்காக இருக்குது. க்ளீன் பண்ணியாச்சு எல்லாம் கம்ப்ளீட்டாக. சீல்டு புது சீல்டு வச்சுருக்கோம், புது பேரிங் எஸ்கேப் சீல்டு, இது வாட்டர் சீல்டு, ஆயில் சீல்டு எல்லாமே போட்டாச்சு. இம்ப்ளரும் தேஞ்சிருக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பேரிங் ரெண்டுமே மாற்றியாச்சு. போர்டு சேம் அதே போர்டு தான், போர்டு நல்லாயிருக்கு ஓரளவுக்கு கண்டிஷனு. சென்டர் சாஃப்ட் ராடு வந்து பெண்ட் ஆகிருக்கு, ஃபுல்லாக தேஞ்சிருக்கு. சவுண்டு வந்து மைல்டாக வந்துக்கிட்டு இருக்கு. அடுத்தது oil sealed, water sealed, impeller எல்லாம் ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எந்த அளவுக்கு பம்ப் பண்ணுதுன்றதை பார்ப்போம். டெஸ்டிங்காக வச்சுருக்கோம். 3 பேனல் சீரியல் கனெக்ஷனில் இருக்குது. சர்வீஸ் முடிஞ்சது, டெஸ்டிங்காக போட்டிருக்கோம். வெயில் கிடையாது, தண்ணி நல்லா அருமையாக வந்துக்கிட்டு இருக்கு. இருக்க இருக்க ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகுது. எல்லாம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சது. இதுக்கான ரேட் வந்து சர்வீஸ் சார்ஜ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். நீங்கள் கஸ்டமர் வெயிட் பண்ணியே வந்து வாங்கிட்டு போகிறாங்க. ஃப்ரீயாக இன்றைக்கி சண்டே ஃப்ரீன்றதுனால அப்படியே கையோடு ரெடி பண்ணி கொடுத்துட்டோம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.